வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலிஜா ஜெயபாலன், செய்தி தொகுப்பாளர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். அதானி காற்றாலை மின் நிலைய அனுமதியை ஆராய ஏ எஸ் சி. தேசபந்து மற்றும் பாதுகாப்பு செயலாளருக்கு நீதிமன்றம் நோட்டீஸ். பாதுகாப்பிற்கு அவசியமான இராணுவ உதவிகளை வழங்க தயார். ஒட்சிசன் வசதியுடன் கூடிய பைக் ஆம்புலன்ஸ். தொடர்பன இலங்கை செய்திகள். மன்னாரில் காற்றாலை மின் உற்பத்தி நிலையத்தை நிர்மாணிக்க அதானி நிறுவனத்திற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியதை எதிர்த்து தொடர்ந்து ஐந்து அடிப்படை உரிமை மனுக்களை விசாரணைக்கு எடுக்க உச்ச நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. இந்த மனுக்கள் அக்டோபர் பதினான்காம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும். உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் S Thurairaja, A H M D Nawaz Shiran, Gunaratne Achala Wengappuli ஆகியோர் அடங்கிய அமர்வு இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. சுற்றுச்சூழல் நீதிக்கான மையம் உட்பட மனுதாரர்கள் மத்திய ஆசிய பறக்கும் பாதையில் அமைந்துள்ள இலங்கை புலம்பெயர்ந்த பறவைகளின் உலகளாவிய மையமாக ஒரு முக்கிய பங்கை வகிக்கின்றது என்று வாதிடுகின்றனர். குளிர்கால மாதங்களில் சுமார் ஒரு மில்லியன் பறவைகள் இப்பகுதிக்கு வருகை தருவதாக மனுதாரர் குறிப்பிடுகின்றார். இந்த பகுதிக்கு ஏதேனும் தடை ஏற்பட்டால் இந்த பறவைகளின் இடம்பெயர்வு முறைகள் கணிசமாக பாதிக்கப்படும் என்று மனுதாரர்கள் குறிப்பிடுகின்றனர். மேலும் மன்னார் சுற்றுச்சூழலுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்தாலும் போதிய அறிவியல் நியாயமில்லாமல் அரசியல் மற்றும் வெளிப்புற காரணிகளால் முதன்மையாக காற்றாலை திட்டத்திற்கு மன்னார் தேர்வு செய்யப்பட்டதாக மனுதாரர்கள் வாதிடுகின்றனர். தமது உயிருக்கு அச்சுறுத்தல் உள்ளதால் தமக்கு போதிய பாதுகாப்பை வழங்க உத்தரவிடுமாறு கோரி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் முன்னாள் பணிப்பாளர் ஷானி அபேசேகர தாக்கல் செய்த மனுவை ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி பரிசீலிக்க உயர் நீதிமன்றம் இன்று தீர்மானித்துள்ளது. குறித்த மனுவின் பிரதிவாதிகளான போலீஸ் மா அதிபராக கடமையாற்றிய தேசபந்து தென்னகோன் மற்றும் பாதுகாப்பு செயலாளர்கள் கமல் குணரத்ன உள்ளிட்டோரை அன்றைய தினம் நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு நோட்டீஸ் அனுப்பவும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பான மனு இன்று காலை விஜித் மலல்கொட, முர்து பெராண்டோ மற்றும் ஜசந்த கோதாகொடை ஆகிய மூவர் அடங்கிய உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது.
இன்றைய நீதிமன்ற விசாரணையின் போது மனுதாரர் சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி உபுல் ஜெயசூரிய தனது கட்சிக்காரரை வாகன விபத்தில் கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டியுள்ளதாக தகவல் கிடைத்துள்ளதாகவும் ஷானி அபேசேகரவின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்ட வாய்ப்பு இருப்பதாகவும் குறிப்பிட்டார். எந்த நேரத்திலும் இந்த நிலையில் தற்போது தனது வாடிக்கையாளருக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு போதுமானதாக இல்லை என மேலும் தெரிவித்த ஜனாதிபதி சட்டத்தரணி அவரது உயிரை பாதுகாக்கக்கூடிய போதிய பாதுகாப்பை வழங்க உத்தரவிடுமாறு கோரியிருந்தனர். முன்வைக்கப்பட்ட அனைத்து உண்மைகளையும் கவனத்தில் கொண்ட மூவர் அடங்கிய நீதிபதி பெஞ்ச் இந்த வழக்கின் பிரதிவாதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் ஒன்பது அன்று நீதிமன்றத்தில் உண்மைகளை முன்வைக்க நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிட்டுள்ளது. குறித்த மனுவின் பிரதிவாதிகளாக தேசபந்து தென்னகோன், தேசிய போலீஸ் ஆணைக்குழு மற்றும் பாதுகாப்பு செயலாளர் உள்ளிட்ட குழுவொன்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை தனது இறைமை ஆழ்புல ஒருமைப்பாட்டினை பாதுகாப்பதற்கு இராணுவ ரீதியிலான உதவிகளை வழங்க தயார் என சீனா தெரிவித்துள்ளது. இலங்கைக்கான சீன தூதுவர்கள் சென்கோங் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கையில் புவிசார் அரசியல் நகர்வுகள் அதிகளவில் முன்னெடுக்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலையில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கை இராணுவத்திற்கு தொடர்ந்தும் பயிற்சிகளை வழங்குவதற்கு சீனா தயாராக உள்ளதாகவும் எனவும் தூதரவர் தெரிவித்துள்ளார். எங்கள் இரு நாடுகளினதும் இராணுவத்தினர் இடையிலான உறவுகள் காலத்தால் சோதிக்கப்பட்டவை என சீன தூதுவர் தெரிவித்துள்ளார். இலங்கை மரபுசார் மரபு சாராத அச்சுறுத்தல்களை எதிர்கொள்கின்றது என தெரிவித்துள்ள சீன தூதுவர், எப்பொழுதும் போல இலங்கையின் இறைமை ஆட்புல ஒருமைப்பாட்டினை என்பவற்றை பாதுகாப்பதற்கு இலங்கையின் ஆயுத படையினருக்கும் மக்களிற்கும் சீன மக்களும் இராணுவத்தினரும் உறுதியான ஆதரவை வழங்குவார்கள் என தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டு ஆண்டுகளில் உயர்மட்ட வருகைகள், உபகரண ஒத்துழைப்பு, பணியாளர்கள் பயிற்சி மற்றும் கடல்சார் பாதுகாப்பு போன்ற துறைகளில் நமது இரு ஆயுத படைகளுக்கும் இடையிலான பரிமாற்றங்களும் ஒத்துழைப்பும் ஆழமடைந்து வருகின்றன என சீன தூதுவர் தெரிவித்துள்ளார். எட்டு பில்லியன் ரூபாவிற்கும் அதிகமான பெறுமதியான பல்வேறு வகையான தொடர்பாடல் மற்றும் பயங்கரவாத எதிர்ப்பு உபகரணங்கள் இலங்கைக்கு கையளிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு வருடமும் அனைத்து தரத்திலான அதிகாரிகள் மற்றும் பல்வேறு வகையான துருப்புக்களுக்கு இடைவிடாத பயிற்சிகளை வழங்குவதன் மூலம் இலங்கை ஆயுதப்படைகளின் பாதுகாப்பு திறன்களை மேம்படுத்துவதில் பி எல் ஏ தொடர்ந்து ஆதரவளித்து வருகின்றது. எதிர்காலத்தில் இலங்கையின் இராணுவத்தை எங்களால் இயன்றவரை மேம்படுத்துவதற்கு நாங்கள் தொடர்ந்து உதவுவோம் என சீன தூதுவர் தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க மற்றும் அதிலிருந்து விலகிச் சென்ற சஜித் பிரேமதாச அணியினருக்கு இடையே அவசர கலந்துரையாடல் ஒன்று எதிர்வரும் இரு தினங்களுக்குள் நடத்த திட்டமிட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. சஜித் அணியை பிரதிநிதித்துவப்படுத்தி லக்ஷ்மண் பொன்சேகா மற்றும் ரணில் அணியிலிருந்து சாகல ரத்நாயக்க ஆகியோருக்கு இடையே தற்போது பல சுற்று பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டுள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சிரேஷ்ட பத்திரிகை ஊடகவியலாளர் ஒருவர் இது தொடர்பில் தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்கவுடனான நேரடி பேச்சுவார்த்தையில் சஜித் பிரேமதாச கலந்து கொள்ள மாட்டார் என்றும், ஆனால் அவர் சார்பாக முக்கியமான பொறுப்புகளை ஏற்று மூன்று அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதிகளை பேச்சுவார்த்தையில் பங்கேற்க வைக்க அவர் தயாராக இருப்பதாகவும் தெரிய வந்துள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியில் சரத் பொன்சேகாவின் பங்கு மர்மமாக மாறியுள்ளமை பலரது கவனத்தை ஈர்த்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் லக்ஷ்மண் பொன்சேகாவிற்கும் சரத் பொன்சேகாவிற்கும் இடையிலான நெருங்கிய உறவும் அதிகளவில் பேசப்படுகின்றது. லக்ஷ்மண் பொன்சேகா சஜித் பிரேமதாசவின் பிரச்சாரங்கள் செயற்பாட்டின் முதன்மையானவராக கருதப்பட்டிருந்த நிலையில் தற்போது ஐக்கிய தேசிய கட்சியை பழைய நிலையில் உருவாக்க முயற்சிக்கும் ஒருவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சதோச நிறுவனம் பல அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை குறைத்துள்ளது. இது இன்று முதல் அமுல்படுத்தப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விலை குறைக்கப்பட்ட அத்தியாவசிய பொருட்கள் பின்வருமாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. கிழங்கு ஒரு கிலோ இருநூற்றி நாற்பது ரூபாய், வெள்ளை கௌபி ஒரு கிலோ தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு ரூபாய், பெரிய வெங்காயம் ஒரு கிலோ இருநூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாய், சிவப்பு கௌபி ஒரு கிலோ தொள்ளாயிரத்து நாற்பது ரூபாய், கீரி சம்பா ஒரு கிலோ இருநூற்றி ஐம்பத்தி நான்கு ரூபாய், பிரவுன் சீனி ஒரு கிலோ முன்னூற்றி எழுபது ரூபாய், சிவப்பு பருப்பு ஒரு கிலோ இருநூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய், வெள்ளை சீனி ஒரு கிலோ இருநூற்றி ஐம்பத்தி நான்கு ரூபாவாகும். அரசு சேவை ஓய்வூதியம் பெறுவோர் மேலதிக கொடுப்பனவாக ஆயிரம் ரூபாய் பெறுபவர் என நிதி அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். மூவாயிரம் மொத்த இடைக்கால உதவித்தொகையை ரூபாய் ஐயாயிரத்தி ஐநூறு செப்டம்பர் முதல் அமலுக்கு வருகின்றது. ஜனாதிபதியின் அறிவுறுத்தலின் பேரில் அரச ஊழியர்களுக்கிடையே நிலவும் சம்பள முரண்பாடுகளை நிவர்த்தி செய்வதற்காக you are Seneviratne தலைமையிலான நிபுணர் குழு ஒன்று உருவாக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திருத்தப்பட்ட சம்பள கட்டமைப்பு நடைமுறைப்படுத்தப்படும் வரை அவர்களின் மீளாய்வின் அடிப்படையில் இடைக்கால கொடுப்பனவு வழங்கப்படும் என சியம்பலாபிட்டிய குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கத்திற்கு மேலதிகமாக ஆயிரம் ரூபாய் செலவாகும் என ராஜாங்க அமைச்சர் குறிப்பிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மொத்தம் ஏழு லட்சமாக இருக்கும் ஓய்வு பெற்ற சமூகத்திற்கு இந்த கொடுப்பனவை செலுத்த எட்டு தசம் நான்கு பில்லியன். மேலும் அரச வரவு செலவு திட்டத்தை நிர்வகிப்பதில் சவால்கள் இருந்த போதிலும் ஓய்வு பெற்ற அரச ஊழியர்கள் தற்போது எதிர்நோக்கும் நிதி சிக்கல்களை கருத்தில் கொண்டு விரிவான குறுகிய கால தீர்வாக இந்த இடைக்கால கொடுப்பனவை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சொங் இலங்கையின் முன்னாள் இராணுவ தளபதி பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகாவை வெள்ளிக்கிழமை காலை சந்தித்தார். தனது இல்லத்தில் என்னை சந்திக்க நேரம் ஒதுக்கியதற்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவிக்க விரும்புகின்றேன். உங்கள் வருகை மிகவும் பாராட்டப்பட்டது. மேலும் உங்களுக்கு விருந்தளிப்பது ஒரு மரியாதை என்று அவர் ஃபேஸ்புக்கில் கூறியுள்ளார். தூதுவரின் வருகை தங்களின் தொடர்பை பலப்படுத்தியுள்ளதாகவும் மேலும் ஒத்துழைப்பு மற்றும் ஈடுபாட்டை எதிர்பார்ப்பதாகவும் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா மேலும் தெரிவித்துள்ளார். பேலியகொடை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட வாரகொட பகுதியில் சட்டவிரோத மதுபானம் மற்றும் கோடா ஆகிய பொருட்களுடன் இரண்டு சந்தேக நபர்கள் கடந்த முப்பத்தி ஓராம் திகதி கைது செய்யப்பட்டுள்ளதாக சபுஹஸ்கந்த போலீசார் தெரிவித்துள்ளனர். சபுஹஸ்கந்த போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பேலியகொடை மற்றும் விதுலிபுர பகுதியில் வசிக்கும் நாற்பத்தி ஐந்து மற்றும் நாற்பத்தி மூன்று வயதுடைய இருவரே கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களிடமிருந்து முப்பத்தி மூன்று லிட்டர் எழுநூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் சட்டவிரோத மதுபானம், நான்காயிரத்து எண்ணூற்றி அறுபது லிட்டர் கோடா, ஐந்து சமையல் எரிவாயு சிலிண்டர்கள் மற்றும் மூன்று எரிவாயு அடுப்புகள் ஆகிய பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மேலதிக விசாரணைகளுக்காக பேலியகொட போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக சபுஹஸ்கந்த போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். அடுத்து வருவது உலகச் செய்தி. இந்தியா ஆந்திராவில் பல மாவட்டங்களில் அதிகளவான மலை கிராமங்கள் உள்ளன. இம்மலை கிராமங்களில் வாழும் மக்களுக்கு அவசரமாக மருத்துவ உதவிகள் தேவைப்படும் போது அங்கு செல்லக்கூடிய வகையில் வீதிகள் ஒழுங்காகவில்லை. இதனை கருத்தில் கொண்டு மக்களின் தேவைகளுக்காக படுக்கை வசதியுடன் கூடிய ஆம்புலன்ஸ் சேவையை ஆந்திர மாநில அரசு தொடங்கியுள்ளது. ஒரு பைக்கில் நோயாளி படுக்கும் வகையில் பொருத்தப்பட்டு படுக்கை ஒட்சிஜன் வசதி போன்ற அடிப்படை மருத்துவ வசதிகள் அதில் உள்ளன. மலைப்பாங்கான பகுதிகள் ஒடுங்கிய வீதிகளுக்கு பைக் ஆம்புலன்ஸ் உடனடியாக கொண்டு செல்லப்பட்டு பைக்கை செலுத்தும் மருத்துவ உதவியாளரால் நோயாளிக்கு முதலுதவி வழங்கப்படும். தொடர்ந்து நோயாளி பைக் ஆம்புலன்ஸில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு சிகிச்சை அளிக்கப்படும். இந்த திட்டம் விஜயநகரம், அல்லூரி சீதாராம்ராஜ், பார்வதிபுரம், மானியம் ஆகிய மாவட்டங்களில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நோயாளிகளின் இக்கட்டான சூழ்நிலைகளில் அவர்களுக்கு உதவுவதற்கான அறிமுகப்படுத்தப்பட்ட இத்திட்டம் அனைவராலும் வரவேற்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. இலங்கை பாரிஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஒலிம்பிக் போட்டியை எதிர்நோக்கி இருக்கும் நிலையில் இந்த ஆண்டிற்கான ஒலிம்பிக் போட்டிகளில் தீவு நாட்டிற்கான முக்கிய தடகள வீராங்கனையான தர்ஷிகா கருணாரத்ன இன்று பெண்களுக்கான எண்ணூறு மீட்டர் ஓட்ட போட்டியில் தனது முதல் ஷீட்ஸ் போட்டியில் பங்கேற்க உள்ளார். கருணாரத்ன பங்கேற்கும் இந்த நிகழ்வின் ஆரம்ப சுற்றின் ஷீட் ஆறு இன்று நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. இந்த ஆண்டு பாரிஸ் ஒலிம்பிக்கில் பெண்களுக்கான எண்ணூறு மீட்டர் ஓட்ட போட்டிக்கு தகுதி பெற்ற வீராங்கனைகளில் தருஷியை தவிர மற்ற மூன்று வீராங்கனைகள் மட்டுமே ஆசிய பிராந்தியத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றனர். அவர்கள் பாலஸ்தீனம், குவைத் மற்றும் பஹ்ரைனை பிரதிநிதித்துவப்படுத்தும் போட்டியிடுவார்கள். Lithuania, Australia, Switzerland, Italy, America, Jamaica மற்றும் கென்யா ஆகிய நாடுகளைச் சேர்ந்த வீராங்கனைகளுடன் தருஷி கருணாரத்ன ஆரம்ப சுற்று போட்டியிடவுள்ளார். பத்தொன்பது வயதான அவர் இந்த நிகழ்வின் ஆசிய சாதனை படைத்தவர் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆசிய விளையாட்டுப் போட்டிகளில் தங்க பதக்கம் வென்றவர். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை ஆறு இருபத்தி ஐந்திற்கு எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி நியூ பக்கத்துடன். வணக்கம்.